இன்றைய அவசர உலகில் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மறைமலை நகர் சாலையில் செல்லும் மக்களே, ஒரு சில நிமிடங்கள் சற்று நின்று உங்களின் பெரியார் பற்றிய எதிர்பார்ப்புகள் என் வார்த்தைகளில் இருக்கிறதா என்று கேட்டு பாருங்களேன். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் மாணவ மாணவிகளே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி முடித்து பேசப் போகிறேன் பெரியாரின் இன்றைய தேவை குறித்து. பொதுவாக இப்படிப்பட்ட தலைப்புகளில் பேசுவது என்பது மிக எளிதான வேலைதான். பெரியாரின் சிறப்புகளை எல்லாம் வியந்து கூறி போற்றி பரவி ஐயாவே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் என முற்றுப்புள்ளி வைத்து விட்டால் ஒருவேளை இந்த விழா நிறைவு பெறலாம். ஆனால் நம் முன்னே இன்று கனலும் நடப்புகளும் உண்மைகளும் கருகி சீரழியும் தமிழர் வாழ்வும் இந்த தலைப்பை இப்படி லேசாக அணுக முடியாதபடி செய்துள்ளன. கல்வி நேர்மையும் சமுதாய பற்றுறுதியும் உடையவோர் உண்மையான பெரியாரியல்வாதிக்கு முன்னால் இந்த தலைப்பு ஒரு செய்தி வாக்கியமாக இல்லாமல் வினா வாக்கியமாக அமைகிறது. பெரியாரா இன்று தேவைப்படுகிறார்? பெரியார் இன்றுமா தேவைப்படுகிறார்? பெரியார் இன்றும் தேவைப்படுகிறாரா? மூட நம்பிக்கைகளால் புரையோடி போயிருந்த சமூகத்தில் பகுத்தறிவு பிரச்சாரத்தால் விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அறியாமையில் உழன்று கொண்டிருந்த மக்களுக்காக தன் இறுதி மூச்சு வரை போராடிய ஒரே தலைவர் பெரியார் மட்டுமே. பெரியார் என்ன செய்தார் என்பதை விட என்ன செய்யவில்லை என்று தான் கேட்க வேண்டும். குறிப்பாக பெண் விடுதலையில் தான் சமூகத்தின் விடுதலை அடங்கியுள்ளது என வலியுறுத்தியவர். கற்பு, ஒழுக்கம், புனிதம் ஆகிய அடிமை சிறையில் பெண்கள் பூட்டி வைக்கப்பட்டிருந்த காலத்தில் மிக துணிச்சலாக பெண்மையை அழித்தொழியுங்கள், அதுதான் உங்களை அடிமையாக இருக்கச் செய்கிறது, அதை ஒழித்தால் தான் பெண் விடுதலை சாத்தியம் என்று உரக்கச் சொன்ன ஒரே தலைவர் பெரியார் மட்டுமே. சுதந்திரமும் கல்வியும் தான் பெண்களுக்கு அவசியம். அவர்களிடம் உள்ள கரண்டியை பிடுங்கிவிட்டு கல்வியை கொடுங்கள் என்று பெரியார் அன்று சொன்னது இன்றைக்கும் பொருந்தும். இன்றைய இளைய தலைமுறையினருக்கு பெரியார் நிச்சயமாக தேவைப்படுகிறார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் போய் இன்று மருத்துவ படிப்பதற்கு என்ற காலம் வந்துவிட்டது. நீட் தேர்வு இன்று எத்தனை மாணவர்களின் வாழ்வை, கனவை சூறையாடி கொண்டிருக்கிறது. படிப்பை யார் யார் படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும் என்ற பிரிவினை இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த நாட்டின் கடைசி மனிதனுக்கும் கல்வி சென்றடைய வேண்டும் என்ற பெரியாரின் கனவு இன்று சிதைந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு சலவை தொழிலாளியின் மகளும் மூட்டை சுமக்கும் தொழிலாளியின் மகனும் கடந்த காலகட்டங்களில் மருத்துவராவதை பார்த்து வியந்திருக்கிறோம். அந்த கல்வி கட்டமைப்பு எதனால் இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது? சிறு வயதிலிருந்தே ஒரு குழந்தை தான் படித்து பெரிய மருத்துவராக வேண்டும் என்று லட்சியத்தை வளர்த்து கொள்வது தன் நாட்டின் ஜனநாயகத்தின் மீதுள்ள நம்பிக்கையில் தானே. அனைவருக்கும் சமமான கல்வியை தரும் வரை பெரியார் இன்று தேவைப்படுகிறார். தமிழன் தலை நிமிர அடிப்படை கல்வியும் பொது அறிவும் மூட நம்பிக்கை ஒழிப்பும் தான் என்று தன் வாழ்நாளெல்லாம் ஓங்கி ஒலித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் இன்றும் தேவைப்படுகிறார். அவரது சமூக நீதி சிந்தனைகளும் பெண்ணிய சிந்தனைகளும் பகுத்தறிவு முழக்கங்களும் நவீன யுகமான இணைய உலகில் பெரும் வரவேற்பை பெற்று தந்தை பெரியாரின் தேவையை உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. பெரியாரின் பிறந்த நாளில் என் உரையை முடிப்பதற்கு முன் கடைசி ஒரு சில வினாடிகள் நாம் சிந்திப்பதற்காக. வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு நம் இந்திய நாடு, அதுவும் ஜனநாயக நாடு. ஜனநாயகம்னா மக்களாட்சி. மக்களாட்சினா என்ன தெரியுமா? மக்களால் மக்களுக்காக நடத்த பெறும் அரசாங்கம். கடந்த 10 ஆண்டுகளாக நீட் தேர்வு தடை கோரி எத்தனை போராட்டங்கள், எத்தனை உயிரிழப்புகள். கல்விக்காக உயிரிழப்பு நடக்கும் நாடு உலகத்திலேயே நம் நாடாக தான் இருக்கும். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் ஔவையார். கல்வி நமது உரிமை, அதை ஏன் மண்டியிட்டு போராடி பெற வேண்டும்? அப்படி என்றால் சொந்த நாட்டிலேயே நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோமா? எப்பொழுது கல்வி அனைவருக்கும் சமமான தரமான கல்வியாக மாறுகிறதோ அதுவரை இது போன்ற மேடைகள் இருக்கத்தான் போகிறது. பெரியார் அவர்களுக்கு இது 145வது பிறந்த நாள். 144 ஆண்டுகள் கடந்தும் அவர் இன்றும் தேவைப்படுகிறார் என்று நான் பேசுகிறேன். இனி வரும் காலங்களில் பெரியார் வந்துவிட்டார், அவரின் கொள்கைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றியவர் இவர்தான் என்று நானே ஒரு தலைவரை முன்னிறுத்தி பேச வேண்டும். அப்பொழுதுதான் பெரியாரின் தேவை நிறைவு பெறும். நன்றி, வணக்கம்.